ஆதவ் அர்ஜுனா திமுகலிருந்து ரெண்டு சிட்டிங் அமைச்சர்கள் வந்து கட்சிக்குள்ள வரப்போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
நான் ஏன் நடுராத்திரில் சுடுகாட்டுக்கு போகணும்னு ஒரு நகைச்சுவை காட்சி உண்டு. ஆளுகிற அரசாங்கத்தை விட்டு விட்டு ஆட்சி அமைப்பதற்கு கனவு காண்பவர்களுக்கு பக்கத்தில் போய் யாராவது உட்காருவார்களா? இப்படிலாம் கொளுத்தி போடுறது மூலமாக திமுகவிலே ஏதாவது குழப்பம் விளைவித்து விடலாம் என்கிற ஒரு குறுக்கு புத்தி வந்து ஆதவர்ஜுனாக்கு இருக்கு. செங்கோட்டையன் ஒரு அரசியல் விதவை, மறுவாழ்வு தேடி வந்திருக்கிறார். இந்த கேரளாவுக்கு அடிமாடு ஏத்துறது மாதிரி ஏத்தும் போது கொண்டு வந்து ஒரு அடிமாடை கொண்டு வந்து தவெக பனையூர் பங்களால விட்டுருக்காங்க. நீ என்னமோ எம்ஜிஆரே அந்த கட்சிக்கு வந்தது மாதிரி சீனை போட்டுக்கிட்டு இருக்க. நீ நீ எப்படி கள்ளல் ஆற்றிய அது மாதிரி அது ஒரு கள்ள டிக்கெட்டு.
இப்போ அதிமுகலேருந்து இன்னும் சில பேர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்லாம் சொல்றாங்களே, அதெல்லாம் சாத்தியப்படுமா? ஏன்னா வந்து செங்கோட்டையன் அவர்களே சஸ்பென்ஸ் வச்சுக்கிறாரு.
அது உண்மைதான். எடப்பாடி பழனிசாமி வந்து சேர போறாப்புல.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திருமிகு rajakambeeran அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார் ஆதவ் அர்ஜுனா இன்னைக்கு ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு.
வணக்கம்.
செங்கோட்டையன் எப்படி கட்சிக்கு வந்தாரோ அது போல திமுகலிருந்து ரெண்டு சிட்டிங் அமைச்சர்கள் வந்து கட்சிக்குள்ள வரப்போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உண்மையிலேயே திமுகலிருந்து ரெண்டு சிட்டிங் அமைச்சர் போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நான் ஏன் நடுராத்திரில் சுடுகாட்டுக்கு போகணும்னு ஒரு நகைச்சுவை காட்சி உண்டு. ஆளுகிற அரசாங்கத்தை விட்டு விட்டு ஆட்சி அமைப்பதற்கு கனவு காண்பவர்களுக்கு பக்கத்தில் போய் யாராவது உட்காருவார்களா? அசலாக இருக்க விரும்புவார்களா? நகலாக இருக்க விரும்புவார்களா? ஒரிஜினலாக இருக்க விரும்புவாங்களா? ஜெராக்ஸாக இருக்க விரும்புவாங்களா? இது எதுக்குன்னா இப்படிலாம் கொளுத்தி போடுறது மூலமாக திமுகவிலே ஏதாவது குழப்பம் விளைவித்து விடலாம் என்கிற ஒரு குறுக்கு புத்தி வந்து ஆதவர்ஜுனாக்கு இருக்கு. ஏன்னா அது வந்து லாட்ரி சீட்டை வந்து ஒரு சூதாட்ட கலை. லாட்ரி சீட்டு சூதாட்டத்தின் வழியாக ஆயிரம் பேருக்கு வந்து லட்சம் பேருக்கு வந்து கோடீஸ்வரன் ஆகணுங்கிற ஆசையை தூண்டி விட்டு எல்லார் பாக்கெட்டில் இருக்க பணத்தையும் பறித்து ஒருத்தன்ட்ட கொடுக்கறது மாதிரி கொடுத்து பாதிக்கு மேலே அடிக்கிறது தான் அந்த சூதாட்டம். அந்த சூதாட்டத்திலிருந்து வந்த காசு, அங்கேருந்து வரக்கூடிய புத்தி இருக்குல்ல, அந்த புத்தி வந்து அரசியலில் வேலை செய்யுதுன்னு நான் நினைக்கிறேன். திமுகவில் இருந்து இவர் ஒரு பெரிய அரசியல் பேரறிஞர், Vijay ஒரு அடிமுட்டாள், அரசியல் அறிவில்லாத அடிமுட்டாள். இந்த முட்டாள்களை நம்பி ஒரு எழுபத்தைந்து வருட பாரம்பரிய இயக்கம், பவளவிழா கண்ட இயக்கம், ஆறு முறை முதலமைச்சராக அமர்ந்த இயக்கம், ஏழாவது முறை ஆட்சி அதிகாரத்திலே அமரப்போற இயக்கம், அந்த இயக்கத்தை விட்டுட்டு ஜெயிக்கிற கட்சியை விட்டுட்டு தோக்கிற குதிரையில போய் ஏறி உட்காருவாங்களா? திருவள்ளுவர் சொன்னார்ல, கனி இருக்க காய் கவர்ந்தற்று. எவனாவது பழம் இருக்கும் போது காயை போட்டு கடிச்சு திம்பானாடா அப்படின்னு, அந்த மாதிரி தான் அது. அதனால் பலனை அனுபவிக்கக்கூடிய அதிகாரத்திற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மக்கள் நல திட்டங்கள் இருக்க மக்களுடைய சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கிற திமுகவை விட்டுவிட்டு சிம்மாசனத்திற்கு கனவு காணக்கூடிய தவெக பக்கம் போக வேண்டிய அவசியம் திமுக காரனுக்கு ஏன் வந்துச்சு? நீ பிறகு திங்க போயிருக்க, நீ ஒரு கட்சியில் இருந்தவனா, நீ திமுகவுக்கு வேலை செஞ்சாங்கிற, விசிகால போன, விசிகால போய் வேங்க வயல அது இதுன்னு பேசினேல அம்பேத்கர் விழாவில். இன்றைக்கு ஆணவ படுகொலைக்கு எதிராக ஏன் நீ பேச மறுக்கிறாய்?
அப்ப எந்த கட்சிக்கு நீ போறியோ அந்த கட்சிக்கு தக்கன பின்பாட்டை பாடுற. உனக்கென்று சொந்தமாக ஏதாவது கருத்தியல் இருக்கிறதா? உன் கட்சிக்கு ஏதாவது கருத்தியல் இருக்கிறதா? செங்கோட்டையன் ஒரு அரசியல் விதவை, மறுவாழ்வு தேடி வந்திருக்கிறார். அவருக்கு என்ன அரசியல் இருக்கு இனிமே?
சரி, அவர் வந்து திமுக பக்கமா வந்திருக்கலாம்ல, அவர் ஏன் தவெக பக்கம் போனாரு?
திமுக பக்கம் வருவதற்கு அவருக்கு நடைமுறையில் சிக்னல் கிடைக்கல. ஏன்னா முத்துச்சாமி என்று சொல்லக்கூடியவர் தான் ஈரோடு மாவட்டத்தில் ஒரு பெரிய அரசியல் தலைவர். அவர் திமுகவிலே செல்வாக்கு மிக்க இடத்துல இருக்கார். அவர் எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி. இன்னும் சொல்ல போனால் செங்கோட்டையனுக்கெல்லாம் அவர் சீனியர். அவர் செல்வாக்கு மிக்கவராக இருக்கிற இடத்திலே தன்னுடைய செல்வாக்கு செல்லுபடியாகாது. நம்ம பழைய ஆயிரம் ரூபா நோட்டு ஆயிரம் ரூபாங்கிற அச்சத்தில் அவர் வரல. இப்போ இங்கே மட்டும் போய் அவர் என்ன கிழிச்சிட போறாரு? ஒன்றுமே இல்லையே. முதல்ல செங்கோட்டையனை தகுதிமிக்க தலைவரா நான் கேட்குறேன்.
ஏன் இல்லையா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னுலேருந்து தொண்ணூற்றி ஆறு வரைக்கும் போக்குவரத்து மற்றும் வனத்துறை அமைச்சர் அவர். ரெண்டு புள்ளி ஆறு கோடி, ரெண்டரை கோடிக்கு மேலே, ரெண்டு புள்ளி ஆறு கோடி முறைகேடு செய்தார் என்று சிபிசிஐடி வழக்கு போட்டு தண்டனை அறிவிக்கப்பட்டு நான்காண்டு காலம் சிறையிலே தள்ள வேண்டும், தேர்தலில் போட்டியிடக்கூடாது என்று அதிகாரப்பூர்வமாக நீதிமன்றத்தால் அறிவிக்கப்பட்ட குற்றவாளி செங்கோட்டையன். தொண்ணூத்தாறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் அவருக்கு அரசியலே கிடையாது. தேர்தலில் போட்டியிட முடியல அவரால். வாச்சாத்தி என்கிற தருமபுரி மாவட்டம் அரூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வாச்சாத்தி என்கிற கிராமத்தில் வீரப்பனுக்கு இவங்க தான் வந்து வேலை செஞ்சு கொடுக்குறாங்க.
சந்தனக்கட்டையை திருடி கொடுக்குறாங்க
தந்த சந்தனக்கட்டையை வந்து வெட்டி கொண்டே கொடுக்கறதுக்கான வேலை திட்டங்கள்ல இந்த மக்கள் தான், இந்த வாச்சாத்தி மக்கள் தான் இருக்கிறாங்க என்று காவல்துறையினுடைய சித்திரவதைக்கு, வனத்துறையினுடைய சித்திரவதைக்கு ஆளாக்கப்பட்ட மக்கள்ல பதினெட்டு பேர் பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டவங்க. அவர்கள் குற்றத்திற்கு பின்னணியிலே இருந்தவர், அந்த சந்தன கட கடத்தலுக்கான எல்லா பின்னணிக்குள்ளேயும் இருந்தவர் செங்கோட்டையன் என்று இன்றைக்கு சிபிஎம்மினுடைய மாநில செயலாளராக இருக்கக்கூடிய சண்முகம் அவர்கள் அன்றைக்கு அந்த பிரச்சனை வெடித்த போது மலைவாழ் மக்கள் சங்கத்தினுடைய தலைவராக சண்முகம் இருக்கிறார். சண்முகம்தான் அந்த பிரச்சனையை மக்கள் போராட்டத்தை நடத்தி சிபிஐக்கு வழக்கு போட்டு தண்டனைக்குரிய குற்றவாளிகளாக அந்த வனத்துறை காவலர்கள் அத்தனை பேரையுமே சிறையில் அடைப்பதற்கு ஏற்பாடு செய்தவர் சண்முகம். இன்றைக்கு இருக்கிறார்.
கம்யூனிஸ்டுகள்.
மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளராக இன்றைக்கு இருக்கிறார். செங்கோட்டையனுடைய வண்டவாளம் என்னென்று சண்முகம் சொல்லிட்டு இருக்காரு.
அப்படியாப்பட்டவர் தவெகவில்
நீ நீதிமன்றத்தில் நீ அறிவிக்கப்பட்ட குற்றவாளி. மறுபடியும் அதிமுக ஆட்சி வந்தபோது நம்ம கட்சிக்காரங்கிறதுனால நீதிமன்றத்தில் ரிலாக்ஸ் பண்ணி அவரை தப்பிக்க விட்டாங்க. எனவே அவருடைய கடந்த கால ரெக்கார்டு ரொம்ப மோசமான ரெக்கார்டு. அவர் கடைசியாக அமைச்சரவையிலிருந்து கலட்டி விடப்பட்டதற்கு காரணமே தன்னுடைய உதவியாளருடைய மனைவியோடு அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று லிவின்ல இருக்கிறார்னா அவருடைய மனைவியும் மகனும் நேரில் போய் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதாவை பார்த்து புகார் அளித்ததற்கு பின்பு அப்பயே அவர் ஒழுங்குக்கு வரல.
அவருடைய சொந்த குடும்பத்தை
ஆனால் தனி மனித ஒழுக்கமும் கிடையாது, பொது ஒழுக்கமும் கிடையாது. நீ கொள்ளையடித்த காசு ஒரு பக்கம் இருக்கு, நீ எதுலையுமே சேர்த்தி கிடையாது ஆளு.
நீ அரசியலில் நீ ஏற்கனவே வந்து இந்த கேரளாவுக்கு அடிமாடு ஏற்றுறது மாதிரி ஏற்றும் போது கொண்டு வந்து ஒரு அடிமாடை கொண்டு வந்து தவெக பனையூர் பங்களாவில் விட்டுருக்காங்க. நீ என்னமோ எம்ஜிஆரே அந்த கட்சிக்கு வந்தது மாதிரி சீனை போட்டுக்கிட்டு இருக்க. நீ நீ எப்படி கள்ள லாட்டரியா அது மாதிரி அது ஒரு கள்ள டிக்கெட்டு. நீங்களாம் சேர்ந்து என்னடா அரசியல் செய்ய போறீங்க? நீங்க பெரிய அறிஞர்களாக சேர்ந்துருக்கிறாங்க. சுய புத்தி சொல் புத்தி எதுவும் கிடையாது.
ஏன் கொங்கு நாட்டு மக்கள் வந்து அவருக்கு பெரிய ஆதரவு கொடுக்க மாட்டாங்களா? அவர் கட்சி கொங்கு நாட்டு மக்கள் உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்களா?
யாரு
ஆதரவு கொடுக்க மாட்டாங்களா?
ஏன் அவர் கொங்கு நாட்டு மக்கள் கொடுக்கணும்?
கோபிச்செட்டிப்பாளையம் மக்கள் கொடுக்க மாட்டாங்களா?
என்ன காரணத்துக்கு கொடுக்கணும்? ஏன் கொங்கு நாட்டில் வேற ஆளே இல்லையா?
எடப்பாடிக்கு எதிராக அவர் சவால் விட்டார்ல அந்த காலத்துல, பாத்தீங்களா எவ்வளவு மக்கள் படையோட வந்தாரு இல்ல அவரு?
அதெல்லாம் செட்டிங் பண்ணி வாடகை கூட்டு வந்த கூட்டம் அதெல்லாம். அதை விட பெரிய செட்டிங்கை எடப்பாடி பண்ணிட்டார் தெரியுமில்ல உங்களுக்கு? அதே ஊரில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் போய் பொதுக்கூட்டம் பேசுகிறேன்னு அவர் அதை விட பெரிய செட்டிங்கை பண்ணிட்டார். என்ன, வல்லவனுக்கு வல்லவன் வையகத்திலே உண்டு, வல்லவனுக்கு புல்லும் மாய் தான்.
அந்த வல்லவனை வளர்த்து விட்டது யாரு?
எடப்பா யார் யார் வளர்த்து விட்டது?
இவர் தானே, செங்கோட்டையன் தானே வளர்த்தது எடப்பாடி அவர்களை.
அதெல்லாம் கடந்த காலம். அரசியலில் வந்து யார் எப்போ அமாவாசையாக மாறுவேன், யார் வந்து மணிவண்ணனா மாறுவேன்னு யாருக்கு தெரியும்? அரசியல் அதெல்லாம் சொல்ல முடியும். நேற்று என்ன என்பதல்ல, அரசியலில் இந்த நிமிடம் யார் கட்சிக்கு பொதுச் செயலாளர் இருப்பது யார், கட்சியினுடைய முதன்மை பொறுப்பில் இருக்கிறது யார். அதனால் இன்னைக்கு அரசியலில் நீ யாருங்கிறதான் கணக்கே தவிர நேற்று அரசியலில் யாராக இருந்தாங்கிறது கணக்கு இல்லை. இப்போ நீங்கள் என்ன செய்வான்னா, தமிழ்நாடு முழுக்க முன்னாள் எம்எல்ஏக்கள், முன்னாள் அமைச்சர்களில் செல்லுபடி ஆகாமல் கொஞ்சம் பேர் தேங்கி நிற்பான் அரசியலில். எல்லா அரசியல் கட்சியிலையுமே உன்னை யாரோ தப்பாக போலீஸ் வேலைக்கு எடுத்துட்டாங்கன்னு ஒரு ஜோக் இருக்குல்ல, அது மாதிரி அரசியலில் சில நேரம் தவறாக சில பேருக்கு சீட்டு கொடுத்துருவாங்க. அவனுடைய நடவடிக்கை ரொம்ப கட்சிக்கு விரோதமாகவோ மக்களுக்கு விரோதமாகவோ மாறுகிற போது என்ன செய்வாங்கன்னா, அவனை முதன்மைப்படுத்த முடியாது, இனிமேல் இந்த ஆளை நிப்பாட்டினா கட்சி வழங்காமல் போயிடும் அப்படிங்கிற சிக்கல் வருகிற போது கட்சி சில பேர் என்ன பண்ணுவான்னா ஓரங்கட்டுவான். அப்படி ஓரங்கட்டப்பட்டு ஓடாமல் இருக்கிற வண்டி, இந்த நீங்கள் நீங்கள் பல பேர் என்ன செய்வான்னா, இப்போ போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் போனீங்கன்னா ஒரு நூறு நூற்றம்பது வண்டி கிடக்கும். ஆக்சிடெண்ட் ஆன வண்டி, வந்து பறிமுதல் செய்யப்பட்ட வண்டி, திருட்டு வண்டி, ஆ சீஸ் பண்ண வண்டின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நிறைய வண்டியாக கிடக்கும் போலீஸ் ஸ்டேஷன் பக்கம் போனீங்கன்னா.
சீசன் பண்ண சீஸ் பண்ணது
அது ரொம்ப வருஷமாக கேஸ் நடத்துகிறோங்கிற பேரில் அது எல்லாம் இத்து போயிடும்,
பார்ட்ஸ்லாம் கழட்டிட்டு போயிடுவாங்க.
பாதி போயிடும், ஒன்றுமே இல்லாமல் போயிடும். நீங்கள் பல காவல் நிலையங்களில் பல்வேறு வழக்குகளுக்காக சிக்கிய வாகனம், கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட வாகனம், திருட்டுக்கு கூட போன வாகனம், அதில் ஏதாவது சிசிடிவி ஃபுட்டேஜில் வந்து ரெக்கார்டான வாகனம், அப்படி பல வகையான வாகனங்கள் வந்து அந்த வழக்கு முடிகிற வரைக்கும் அந்த வாகனத்தையும் விட மாட்டாங்க. ஆள் அரெஸ்ட் பண்ணுறது மாதிரி வாகனம் அரெஸ்ட் ஆகி கிடக்கும். இந்த ரிப்பேரான சீஸான வண்டிலாம் கிடக்கல, அது மாதிரி அரசியலில் கொஞ்சம் பேர் இருக்கான், சிக்கலில் மாட்டினவன், சீரழிஞ்சவங்க கொஞ்சம் பேர் இருக்கான். அவனை பூரா அள்ளி கொண்டு வந்து பழைய இதை பூரா பழைய பைக்கு கீக்கெல்லாம் அந்த பிரித்த பைக்கெல்லாம் கொண்டு வந்து புதுப்பேட்டையில் ஸ்பேர் பார்ட் விற்கிறான்ல, அது மாதிரி கொஞ்சம் பேரை அள்ளி கொண்டு வந்து ஆதவர்ஜுனா பனையூர் பங்களால் போட போகிறாப்புல விஜய்க்கு நான் எச்சரிக்கை கொடுக்குறேன். இது ஒன்றத்துக்கு ஆகாது. பல பேர் அப்படி வருவேன். ஒரு அரசியல் கட்சியில் போக்கிடம் இல்லாமல் பல பேர் இருக்கான். சில பேர் என்ன செய்வான்னா, பெரிய அரசியல் கட்சிக்கு போனால் நம்மளை சேர்க்க மாட்டேங்கிறாங்க, ஏற்கனவே அங்கே ரொம்ப பேர் மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், கிளை செயலாளர் அப்படின்னு பல பேர் இருக்கான். அப்படின்னு இவங்களே என்ன செய்வாங்கன்னா, சிறிய கட்சியில் போய் சேர்ந்தோம்னா எடுத்தோடனே மாநில செயலாளர் ஆயிடலாம், எடுத்தோடனே அவங்க மாவட்ட செயலாளர் தான், கிளை செயலாளர்லாம் கிடையாது. என்ன மாவட்டம் அப்படின்னு இவன் சொல்லுவான், என்ன மாநிலம் அப்படின்னு அவன் சொல்லுவான். அப்படி நிறையா கட்சி இருக்குது. அப்படி போகிறவங்க தான் நாம் தமிழர் கட்சி, பாஜக, தேர்தல் அரசியலில் வெல்லவே முடியாத கட்சிகள்னு ஒரு சில கட்சி இருக்கும். அந்த கட்சிகள் கூட கொஞ்சம் பேர் இருப்பான். போராட்ட அமைப்புலையும் அப்படி இருப்பான் கொஞ்சம் பேர். இது மாதிரி பிழைப்புவாத அரசியலுக்குள்ளேயும் கொஞ்சம் பேர் வலதுசாரி அமைப்புக்குள்ளேயும் இருப்பான். அதனால் தாவேக்காங்கிறது செல்ஃப் எடுக்காது, அந்த வண்டி ஓடாது. ஓடுறது மாதிரி ஒருத்தன் பாத்தியலா மதுரையில் விஜயோடைய ஒரு அட்டையை வச்சுக்கிட்டு அவர் வந்து நமக்கு வந்து இது கொடுக்குறாரு, அடையாள இது அட்டை இது கொடுக்குறாரு அப்படின்னு ஒரு கட்சி உறுப்பினர் அட்டையை வழங்குறாரு அப்படின்னு ஒரு ஃபோட்டோ எடுத்தாங்கல்ல. Vijay வந்து ஒரு அட்டை கத்தின்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். அட்டை கத்திலடா, அட்டை தாண்டாவன் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தன் போட்டா போட்டான் பார்த்தீங்களா? இது மாதிரி பல அரசியல் கட்சிகளில் ஜூம் காட்டுறது, சீன் போடுறது, அந்த மாதிரி சில பேர் தெரியுறாங்க. அதில் ஆதவ அர்ஜுனா முதன்மையான சீன் பார்ட்டி. அவர் வந்து விசிகாவை நட்டமாக நிப்பாட்டிட்டார் ஏற்கனவே.
இப்போ அதிமுகல இருந்து இன்னும் சில பேர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்லாம் சொல்றாங்களே, அதெல்லாம் சாத்தியப்படுமா? ஏன்னா வந்து செங்கோட்டையன் அவர்களே சஸ்பென்ஸ் வச்சுக்கிறாரு.
அது உண்மைதான். எடப்பாடி பழனிசாமி வந்து சேர போகிறாப்புல தாவேகாவோட. எடப்பாடி பழனிசாமி வந்து தாவேகாவோட கூட்டணி வர போகிறாரு. சிஎம்மா வந்து Vijay அறிவிக்க போகிறாரு. அதுதான் சொல்ல போகிறாங்க. அப்படி எதுவுமே நடக்காது. அதாவது பாஜக என்ன செய்கிறான்னா, முதன்மை சக்தியாக ஒருவேளை வந்து எடப்பாடி பழனிசாமியின் கூட்டணி வெற்றி பெறவில்லை என்றால் பைபாஸில் கொஞ்சம் பேர் அனுப்பி வைப்போம், மெயின் மெயினில் அனுப்பினா சரியாக வராது, மெயின் ரோடு வழியாக அனுப்பினா பத்தாது அப்படின்னு கொள்ளைவாசல் வழியாக ஒரு கூட்டணி அமைக்கிறான். அதில் பல பேர் வந்து என்ன பண்ணுவான்னா, TTV Dhinakaran, OPS, அண்ணாமலை ஒரு தனி கட்சி ஆரம்பிக்க போகிறாரு, இந்த மாதிரி பூரா அந்த அல்ற சில்லறையாக இருக்கிற எல்லாத்தையும் கதம்ப மாலையாக கட்டி இதோ மாற்றம் இருக்கிறது, இதோ வருகிறது, அதோ வருகிறது அப்படின்னு தேர்தலில் இந்த பொய்க்கால் குதிரையினுடைய நடனங்களை எல்லாம் எப்படி திருவிழாவில் ஆட விடுவாங்களோ அது மாதிரி ஒரு பொய்க்கால் குதிரை மாதிரி ஒரு அரசியலை ஆதவர்ஜுனா வழியாக
ஆனா அது ஒரு ஜனரஞ்சகத்தனமான ஒரு ஸ்ட்ராட்டஜி தானே, எல்லாருமே வந்து ஒரு ஈர்க்கக்கூடிய வகையில இருக்கும் தானே.
அதான் நீங்கள் என்டர்டெயின்மெண்ட்டும் தான். கரகாட்டம் வைக்கிறாங்கிறது, ஒயிலாட்டம் வைக்கிறாங்கன்றதுக்கு பதிலாக தாவேக்காவை வச்சுருக்காங்க அரசியலில். நீங்கள் எப்போவுமே அரசியலில் என்ன பண்ணுவான்னா, சீரியஸான அரசியல்வாதி இருக்கிற மாதிரி என்டர்டெயின்மெண்ட் அரசியல்வாதி இருப்பாங்க. திடீர்னு டி ராஜேந்தர் வந்து அடுக்கு வசனம் பேசுவாப்புல, பாக்கியராஜ் வந்து ஒரு குட்டி கதை சொல்லுவாப்புல. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நான் வர வேண்டிய நேரத்தில் கரெக்டாக வருவேன்னு சொல்லுவாப்புல ரஜினிகாந்த். எப்போவுமே ஒரு குழப்பத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு அரசியல் என்பது எப்போவுமே நிகழும். அவர்களால் அந்த அரசியலை கரை சேர்க்கவே முடியாது. அதனால் ஒவ்வொருத்தனும் அரசியலில், ஏன்னா பதினாறு முறை போட்டியிட்டார் ஒருவர், இருபத்தேழு முறை போட்டியிட்டார். அவருக்கு தொழில் என்ன? தொழில் வந்து பிச்சை எடுக்கிறது.
அப்படின்னு போடுவாங்க தினமலரில். நான் நிறையா முறை படிச்சிருக்கேன். அதிக முறை வேட்பாளராக தாக்கல் செய்தவர் அப்படிம்பாங்க. தேர்தல் மன்னன் வருகிறார் அப்படிம்பாங்க. அந்த இடத்த வேணா Vijay பிடிக்கலாம், திருப்பி திருப்பி தேர்தலில் போட்டிட்டா. வேற எதுக்கு இவங்க ஆக மாட்டாங்க. ஒரு இளைஞர் கூட்டத்தை வீணடிக்கிறாங்க. எனக்கெல்லாம் வருத்தம் என்னன்னா Vijay மீது கிடையாது. Vijay அதே மாதிரி ஒரு உயர்ந்த ரக பல கோடி மதிப்புள்ள காரில் தான் போக போகிறாரு, தனி விமானத்தில் தான் போக போகிறாரு. ஆதவர்ஜுனாவும் தனி விமானத்தில் தான் போவார். அவங்களுக்கெல்லாம் அந்த ஸ்டேட்டஸ் குறையாது. இவர்களை நம்பி இருக்கக்கூடிய இளைஞர்கள் கூட்டம் இருக்குல்ல, அதை சீரழிக்கிறார்களே என்கிற வருத்தம் தான் நமக்கு இருக்கிறது. அது கரை சேராது. இது காகித கப்பல், இது அட்டக்கத்தி. இதை நம்பி போர்வாள்னு நினச்சி போனீங்கன்னா போர்க்களத்திலே வெட்டுப்படுவது உறுதி.
புதுச்சேரியில் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து ரோட் ஷோக்கு அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நேரடியாக புதுச்சேரியினுடைய முதல்வர்கிட்டயே காமராஜர் புக்கெல்லாம் கொடுத்து அனுமதி கேட்டிருக்கிறாரு. ஆனால் புதுச்சேரியினுடைய சபாநாயகர் வந்து நீங்கள் கொடுக்காம இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டாரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
கரூரிலே நடந்த உயிர் பலி இன்னொரு ஊரிலே நடக்கக்கூடாது என்று பாண்டிச்சேரிக்காரர்கள் நினைக்கிறார்கள். நாங்கள் சரக்கடிச்சாலும் அடிப்போமே தவிர பாண்டிச்சேரிக்காரங்க இந்த மாதிரி பார்ட்டியை உள்ளே விட மாட்டோம்.
ரிஸ்க் எடுக்க மாட்டோம்.
ஆமாம், உயிர் பலிக்கு நாங்கள் தயாராக இல்லை. ஒரு கொலை பீடமாக நெரிசல் மரணத்திற்கு பாண்டிச்சேரி தயாராக இல்லை. பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய குழந்தைகளை வளர்க்கக்கூடிய பெற்றோர்கள், பெண்கள், இவர்களுடைய பாதுகாப்பு முக்கியம். ஏன்னா உயிரோடு இருந்தால் தான் ஓட்டு போட முடியும். இவங்க வந்து நெரிசல் மரணத்தில் நெரிச்சு கொண்டு போடுவாங்க என்று பாண்டிச்சேரிக்காரை சுதாரிச்சிட்டாங்க. அவங்க கொல்றது மட்டும் கிடையாது, அதுக்கு காரணமே ரங்கசாமி தான் சொல்லிடுவாங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், அந்த சபாநாயகர் தான் சதி திட்டம் திட்டினாரு, அந்த ஆள் முதலே எங்களை கொடுக்கக்கூடாதுனாரு அப்படின்னு சொல்லி குழந்தையை நெரிச்சு கொண்டு விட்டு கொலைப்பழியை தூக்கி ரங்கசாமி மேலே போட்டு விட்டுருவாங்க, சபாநாயகர் மேலே போட்டு விட்டுருவாங்கங்கிற பஞ்சாயத்து இருக்கு. அதனால கொலைப்பழியை ஏற்றுக்கொள்வதற்கு பாண்டிச்சேரி முதலமைச்சர் தயாரா, அவருடைய சபாநாயகர் தயாரா, சாகிறதுக்கு பாண்டிச்சேரிக்காரங்க தயாரா எப்படின்னு கேட்டிருக்காங்க போய் அனுமதியின் மூலமாக. நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம், நாங்கள் உயிர் வாழ விரும்புகிறோம், எங்களுக்கு தற்கொலை மீது நம்பிக்கையே கிடையாது, நெரிசல் மரணத்தின் மீது எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது, நாங்கள் வரவே மாட்டோம், நாங்கள் வரவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் சொல்லிட்டான். அதனால் தவெகவுடைய அந்த பொம்மலாட்டம்லாம் புதுச்சேரியில் பலிக்காது.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பந்தமைக்கு நன்றி சார்.